إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تبارك وتعالى: أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. Allah சுப்ஹான ஜல்ல ஷானுஹு தஆலா மனிதர்களாக எம்மை உலகிலே படைத்து காலத்துக்கு காலம் பல்வேறு கடமைகளை எமக்கு ஆக்கி அருளி இருக்கின்றான். ரமலானுடைய மாதம் வருகிற போது அந்த மாதம் முழுக்க nonbo பிடிக்க வேண்டும் என்ற கடமையை ஏற்படுத்தக்கூடிய allah அதைத் தொடர்ந்து இன்னும் ஓரிரு மாதங்கள் செல்கிற போது துல்ஹிஜ்ஜா என்று சொல்லப்படக்கூடிய மாதத்திலே உலுஹியா என்ற ஒரு கடமையையும் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு வைத்திருக்கின்றான். அந்த உலுஹியாவை கொடுக்கக்கூடிய அந்த காலப்பகுதியை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அதற்கு தயாராகும் பொருட்டு ஒரு சில விடயங்களை இந்த ஜுமாவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். இந்த உதுஹியா என்ற விடயத்தை பொறுத்தவரைக்கும் இது ஒவ்வொரு வருடமும் நடந்து வரக்கூடிய ஒரு விடயம் என்ற காரணத்தினால் இது பற்றிய சகல விடயங்களையும் பெரும்பாலும் எம்மிலே அதிகமானோர் தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அந்த விடயத்திலே பங்கு கொள்கின்ற விடயத்திலே எம்மிலே அதிகமானோர் பொடுபோக்காகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ஜுமாவின் மூலமாக எமது பொடுபோக்குகளை களையக்கூடிய வகையிலே நாம் ஒவ்வொருவரும் எமது உள்ளத்திலே ஆழமாக நிறுத்த வேண்டிய ஒரு சில விடயங்களை இந்த ஜுமாவின் மூலம் தெரிந்து கொண்டு அது பற்றிய செயற்பாடுகளை இனிவரு காலங்களில் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். சூரத்து தாரியாத் என்று சொல்லப்படக்கூடிய 51வது அத்தியாயத்தின் 15ஆம் வசனம் முதல் 19ஆம் வசனங்கள் வரை allah ரப்புல் ஆலமீன் ஒரு முக்கியமான விடயத்தை தெளிவுபடுத்துகிறான். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன். நாளை அந்த சுவனத்தை பரிசாக பெறக்கூடிய அந்த முத்தகீன்கள், இரையச்சமுடையவர்களை பற்றி allah சொல்கிற போது, நிச்சயமாக அந்த இரையச்சமுடையவர்கள் சோலை வனங்களிலும் நீரூற்றுகளிலும் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். ஆஹிதீன மா ஆதாஹும் ரப்புஹும் இன்னஹும் கானூ கப்ல ஸாலிக முஹ்சினீன். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அந்த சுவனத்திலே அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற சகல வெகுமானங்களையும் அவர்கள் திருப்தியோடு அடைந்து அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அதிலே அவர்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு நிலைமை காணப்படாது. இன்னஹும் கானூ கப்ல ஸாலிக முஹ்சினீன். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இதற்கு முந்தி அவர்கள் உலகிலே வாழ்ந்தபோது நன்மைகள் செய்தவர்கள், நல்லறங்கள் புரிந்தவர்கள் என்று allah அடையாளப்படுத்துகிறான். அவர்களுடைய அந்த நல்லறங்களை பற்றி allah சொல்கிற போது தொடர்ந்து சொல்கிறான், கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன். அவர்கள் எந்த அளவு நன்மை செய்யக்கூடியவர்கள் என்றால், இரவிலே ஒரு சொற்பமே தவிர அவர்கள் தூங்க மாட்டார்கள். அதாவது இரவிலே அதிகமாக நின்று வணங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். அதே போன்று சுபஹுக்கு முந்தைய அந்த சஹருடைய நேரங்களிலும் அவர்கள் விழித்திருந்து கொண்டு இஸ்திக்ஃபார் செய்த வண்ணம் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு allah தொடர்ந்து சொல்கிறான், வஃபீ அம்வாலிஹிம் ஹக்குன்.
வஃபீ அம்வாலிஹிம் ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். அதாவது இந்த சுவர்க்கத்தை அடையக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, இந்த பயபக்தியாளர்கள் இருக்கிறார்களே, இந்த நன்மை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, இவர்களுடைய ஒரு முக்கியமான பண்பு என்னவென்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களிலே, allah அவர்களுக்கு கொடுத்த அந்த செல்வங்களிலே வேறு சிலருக்கு உரிமை இருக்கும். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் அவர்கள்? லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். யாரெல்லாம் கேட்டு தம்மிடம் வருகிறார்களோ அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கேட்காமல் வெட்கத்தினால் இருந்து கொண்டு இருந்தாலும் பொருளாதார விடயத்திலே தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் இவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அம்சத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாருங்கள், allah எப்படி அடையாளப்படுத்துகிறான் என்று. வஃபீ அம்வாலிஹிம் ஹக்குன், இவர்களுடைய சொத்து செல்வங்களிலே வேறு சிலருக்கு உரிமை இருக்கிறது. இன்று எம்முடைய அதிகமானோருடைய மனோநிலை என்னவென்றால், நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோமா, அதை முழுக்க முழுக்க நாம் தான் அனுபவிக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு தேவையா, அவர்கள் முயற்சி செய்து அதை அடைந்து கொள்ள வேண்டும். ஆனால் allah எப்படி அடையாளப்படுத்துகிறான் என்றால், அந்த இறை நம்பிக்கையாளர்கள், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுடைய அந்த சொத்துகளிலே அடுத்தவர்களுக்கு உரிமை இருக்கும். எப்படி? கேட்பவர்களுக்கும் இவர்கள் கொடுப்பார்கள், கேட்காதவர்களுக்கும் இவர்கள் பார்த்து பார்த்து கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்துகிறார். எனவே செல்வங்களை வைத்திருக்கக்கூடிய நாம் இந்த ஒரு விடயத்தை சரியாக எமது சிந்தனையிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு விடயம் இப்படி ஒரு பாரதூரமான விடயமாக இருந்தாலும் இதை ஒரு தவறாகவே அதிகமானோர் நினைப்பது கிடையாது. அல்லாஹ் தஆலா அல் quran இலே சூரத்துல் முத்தஸ்ஸிர் என்ற அத்தியாயத்தின் ஒரு இடத்திலே சொல்கிற போது 42வது வசனம் தொடக்கம் 47வது வசனங்களிலே allah சொல்கிறான், சுவர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து ஒரு கேள்வியை கேட்பார்கள். சக்கர் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்திலே இருக்கக்கூடிய அந்த நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்ற இந்த நரகத்திலே உங்களை நுழைவித்தது எது? அப்போது சொல்வார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன். ஏன் நாம் இந்த நரகத்திலே நுழைந்திருக்கிறோம் என்றால் அதற்குரிய காரணம் லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. யார் அவர்கள்? தொழாதவர்கள். அது மட்டுமல்ல, வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவும் இல்லை.
என்று நரகத்திலே சிக்குண்டு தவிக்கக்கூடிய இவர்கள் கூறுவதாக allah அல் quran இலே அடையாளப்படுத்துகிறார். பாருங்கள், இந்த இடத்திலே அதிகமாக நாம் விளங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு அம்சம், தொழாதவர்கள் சக்கர் என்ற அந்த நரகத்திலே நுழைவார்கள் என்று மட்டும்தான். ஆனால் அந்த நரகத்திலே நுழைபவர்கள் இரண்டு காரணங்களை சொல்கிறார்கள். ஒன்று, நாம் தொழவில்லை. இரண்டாவது, ஏழைகளுக்கு நாம் உணவளிக்கவில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். வகுன்னா நஹூது மஅல் ஹாயிலீன். யார் யார் வீணாக இந்த உலகத்திலே சுற்றி திரிகிறார்களோ அவர்களோடு சேர்ந்து நாமும் வீணானவற்றில் மூழ்கிக் கொண்டிருந்தோம். வகுன்னா நுகஸ்ஸிபு பியௌமித்தீன். அதே போன்று நியாய தீர்ப்பு நாளை நாம் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோம். ஹத்தா அதானல் யகீன், மரணம் எங்களை வந்தடைகிற வரை என்று அந்த நரகவாசிகள் சொல்வதாக allah அல் quran இலே அடையாளப்படுத்துகிறார். எனவே சொத்து செல்வங்களை வைத்திருக்கக்கூடிய நாம் எம்முடைய இந்த பொருளாதார விடயத்தில் எம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சொத்திலே அடுத்தவர்களுக்கும் பங்கிருக்கிறது என்கிற ஒரு அம்சத்தை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் இந்த இடங்களிலே இப்படியான சில விடயங்கள் காணப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் மஆரிஜ் என்று சொல்லப்படக்கூடிய 70வது அத்தியாயத்தின் 22ஆம் வசனம் முதல் 25ஆம் வசனங்கள் வரை இவ்வாறு சொல்கிறார். மேலே நாம் பார்த்தது நரகவாசிகளுடைய ஒரு பண்பு. அவர்கள் தொழமாட்டார்கள், அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டார்கள். இந்த வசனங்களின் வழியாக அதற்கு மாற்றமாக இருக்கக்கூடிய சுவனவாசிகளை பற்றி அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார். எப்படி இருப்பார்கள்? இல்லல் முஸல்லீன், தொழுகையாளிகள். இவர்களுடைய அந்த பண்புகள் எப்படி இருக்கும் என்றால், அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், இவர்கள் தமது தொழுகையிலே, அதாவது எப்பொழுதும் அதை தொடர்ச்சியாக கடைபிடித்து தொழுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லதீன ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம், அதே போன்று அவர்களது செல்வங்களிலே அறியப்பட்ட ஒரு கடமை இருந்து கொண்டிருக்கும். லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், அவர்களுடைய அந்த சொத்துகளிலே கேட்பவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் உரிமை இருந்து கொண்டிருக்கும் என்பதாக allah அல் quran இலே அடையாளப்படுத்துகிறார். எனவே நரகவாசிகள் தொழவும் மாட்டார்கள், ஏழைகளுக்கு உணவளிக்கவும் மாட்டார்கள். சுவர்க்கவாசிகள் என்ன செய்வார்கள்? தொழுவார்கள், கேட்பவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் தம்முடைய சொத்திலே உரிமை கொடுப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களின் மூலம் குறிப்பிடுகிறார். எனவே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நாம் ஏதோ அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அல்லாஹ் நாடிய அளவு பொருளாதாரங்களை ஈட்டிக் கொண்டிருக்கின்றோம், சொத்து செல்வங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏழை எளியவர்களுக்கு, அனாதைகளுக்கு அவர்களை கவனிக்கின்ற விடயத்தை பற்றி நாம் சிந்தித்திருக்கின்றோமா? இப்படி ஒரு கடமை நமக்கு இருக்கிறது என்பதை முதலில் உணர்ந்தாவது இருக்கிறோமா என்பதனை நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதே போன்று allah தஆலா கூறக்கூடிய இன்னும் பல வசனங்கள் அல் quran இலே இடம்பெறுகிறது. இந்த ஒவ்வொரு வசனங்களின் மூலம் பொருளாதாரங்களை வைத்திருக்கக்கூடிய நாம், அது ஏதோ ஒரு குறைவான அளவாக இருந்தாலும் அதனை வைத்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அந்த கெடுபிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய சிந்தனையும் ஒவ்வொருவருக்கும் காணப்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் quran இலே இன்னும் ஒரு இடத்திலே எப்படி அடையாளப்படுத்துகிறான் என்றால், சூரத்துல் இன்சான் என்று சொல்லப்படக்கூடிய 76வது அத்தியாயத்தின் 5ஆம் வசனத்திலே 5ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனங்கள் வரை allah இப்படி சொல்கிறான். அதாவது நல்லவர்களை பற்றி allah சொல்கிற போது அவர்கள் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய காரியங்களை allah அடையாளப்படுத்துகிறான். அதிலே ஒன்று யூஃபூன பின் நதிர், அவர்கள் நேர்ச்சை வைத்தால் அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். தொடர்ந்து சொல்கிறான், வயுத்இமூன அத்ஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வயதீமன் வஅசீரா. அவர்கள் தங்களுடைய விருப்பத்தோடு அவர்களாக விரும்பி ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறை கைதிகளுக்கும் அவர்கள் உணவளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ். இப்படி உணவளிக்கக்கூடிய இவர்கள் சொல்வார்கள், நிச்சயமாக நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி மட்டும்தான். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. உங்களிடமிருந்து இதற்கான ஒரு வெகுமதியையோ அல்லது நன்றியை கூட நாம் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை. இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. நிச்சயமாக நாம் ஒரு நாளை பயப்படுகிறோம், அந்த நாளிலே முகங்கள் எல்லாம் கருத்து போய்விடும், அந்த நாளிலே மாட்டிக்கொள்ள கூடாது என்பதற்காக allah ஏற்படுத்திய இந்த கடமையை நாம் சரிவர செய்கிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள். ஃபவகாஹுமுல்லாஹு ஷர்ர தாலிகல் யௌம். இதன் காரணமாக அந்த நாளின் கெடுபிடியிலிருந்து allah அவர்களை பாதுகாப்பான் என்று தொடர்ந்து அல்லாஹ் தஆலா கூறிக்கொண்டு செல்கிறான். பாருங்கள், இந்த இடத்திலும் நல்லடியார்களுடைய அந்த பண்புகளிலே ஒன்றாக allah எதை அடையாளப்படுத்துகிறான்? அவர்கள் பிறருக்கு உணவளிப்பார்கள், பிறருக்கு அவர்கள் உணவளிப்பார்கள். அது ஏழைகளாக இருக்கும், அனாதைகளாக இருக்கும், சிறை கைதிகளாக இருக்கும். இப்படி ஒரு பண்பு இவர்களிடம் காணப்படும். அதே நேரம் உணவளித்து விட்டு அவர்களிடம் நன்றியையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், அவர்களிடம் கூலியையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்களுடைய முழு நோக்கமும் நாளை மறுமையிலே allah அவனுடைய கெடுபிடியிலிருந்து நாம் எம்மை காத்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை தவிர வேறு எதுவும் இருக்காது. இது யார்? மறுமையை சிந்தித்து வாழக்கூடிய மனிதர்கள், மறுமையை அஞ்சி நடக்கக்கூடிய மனிதர்கள். அதே நேரம் மறுமையை பற்றி சிந்திக்காமல் எந்தவித கணக்கும் இல்லாமல் வாழுபவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதனை சூரத்துல் ஃபஜ்ர் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்திலே allah இப்படி சொல்கிறான். கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம், இல்லை நீங்கள் அனாதைகளை கண்ணியப்படுத்துவதில்லை. வலா தஹால்லூன அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பதும் இல்லை, உணவளிக்குமாறு அடுத்தவர்களை தூண்டுவதும் இல்லை. வதஅகுலூன அக்லல் லம்மா, நீங்கள் ஹராம் ஹலால் என்ற பாகுபாடின்றி அடுத்தவர்களுக்கு செல்லக்கூடிய வராசத்து சொத்துக்களையும் சேர்த்து சாப்பிட்டு விடுகிறீர்கள். வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, அதே போன்று நீங்கள் மிகவும் அதிகமாக சொத்து செல்வங்களை நேசிக்கிறீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு தொடர்ந்து அவர்களை பற்றி அடையாளப்படுத்திவிட்டு சொல்கிறான், நாளை அந்த நரகம் கண்முன்னே இழுத்து கொண்டு வரப்படுகிற போது அப்போது சொல்வார்கள், யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, என்னுடைய உண்மையான வாழ்க்கை இதுவல்லவா, இதற்கு நான் எதையாவது தயார்படுத்தி இருக்க வேண்டுமே என்று அவர்கள் கை சேதப்படுவார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்களை கடுமையாக இறுக கட்டுவான், அவர்களை வேதனை செய்வான், அவர்களை போன்று வேறு யாரையும் வேதனை செய்ய மாட்டான் என்று சூரத்துல் ஃபஜ்ர் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறான். எனவே இந்த இரண்டு வகையான வசனங்களின் மூலம் அந்த நாளை மறுமை நாளை அஞ்சக்கூடியவர்களுடைய அந்த சிந்தனையும் செயல்பாடும் எப்படி இருக்கும், அதே போன்று அதை மறந்து வாழக்கூடியவர்களுடைய அந்த நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்பதனை நாம் புரிந்திருப்போம். மேலதிகமான விடங்களை தொடர்ந்து நாம் அவதானிக்கலாம். அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தூக்கம் வந்த இடத்தை மாத்தி உட்காருங்க. உதுஹியாவுடைய அந்த விடயத்திலே நாம் பங்கெடுப்பதற்கு எமது உள்ளத்தால் ஒரு சில விடயங்களை நாம் உணர வேண்டும் என்பதற்காகவே வெளிப்பார்வையில் சம்பந்தம் இல்லாதது போல் தெரிகின்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே நான் உணர்த்த விரும்பக்கூடிய விடயம் என்னவென்றால், பொருளாதாரங்களையும் சொத்து செல்வங்களையும் வைத்திருக்கக்கூடிய நாம், எம்மிலே அதிகமானோரின் சிந்தனை இது எம்முடைய பொருளாதாரம், நாம் விரும்பினால் இதை கொடுப்போம், நாம் விரும்பினால் இதை தடுத்து வைத்துக் கொள்வோம் என்கின்ற ஒரு அமைப்பிலே தான் அதிகமானோரின் சிந்தனை காணப்படுகிறது. ஆனால் அது அப்படி அல்ல. பொருளாதாரங்கள் எம்மிடம் இருக்குமாக இருந்தால் அந்த பொருளாதாரங்களிலே கேட்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை, கேட்காமல் வெட்கத்தோடு இருந்து கொண்டு ஒரு சிலர் இருப்பார்கள், இருந்தாலும் அவர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பார்கள் என்று எமக்கு தெரிகிறது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை, ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டிய கடமை, அனாதைகளை கவனிக்க வேண்டிய கடமை, சிறை கைதிகளுக்கு உணவளிக்க வேண்டிய கடமைகள் எமக்கு இருக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பார்த்து பார்த்து பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய அந்த சிந்தனையும் அந்த செயல்பாடும் எம் ஒவ்வொருவரிடமும் வருமாக இருந்தால் இந்த உதுஹியா என்ற விடயத்திலும் தானாக பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை எம்மிடம் உருவாகிவிடும். ஆனால் எம்மில் அதிகமானோரின் சிந்தனை எப்படி இருக்கிறது? நாம் சேர்த்த செல்வங்கள் இது எமக்கே முற்றிலும் சொந்தமானது. இந்த சிந்தனையை முதலிலே நாம் தூக்கி எறிய வேண்டும். எனவே மேலே அந்த நல்லடியார்களுடைய பண்புகள் என்ன, அந்த சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள், நாளை மறுமை நாளை அஞ்சி அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்ற பல அம்சங்களை நாம் அவதானித்தோம். அதே போன்று நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள், நாளை மறுமையை மறந்து வாழக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதனையும் நாம் புரிந்து கொண்டோம். இந்த இரண்டிலே எவர்களை போன்று எம்முடைய நிலைப்பாடு இருக்கிறது என்பதனை நாம் சிந்தித்து உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று அல்லாஹு தஆலா அல் quran இலே சூரத்துல் மாஊன் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தின் முதலாம் வசனம் முதல் கடைசி வசனங்கள் வரை நாம் சிந்தித்துணர வேண்டிய சில விடயங்களை தெளிவுபடுத்துகிறான். எப்படி சொல்கிறான் என்றால், அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், நபியே நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்குபவனை நீர் பார்த்தீரா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன்தான் அனாதைகளை வெருட்டுகிறான். அனாதைகளை தன்னிடம் வருகிற போது அவர்களை துரத்தி விடுகிறான். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவளிப்பதும் இல்லை, பிறரை உணவளிக்கும்படி தூண்டுவதும் இல்லை. பாரதூரமான வசனங்கள். இதை பற்றி நாம் அலட்டிக் கொள்வதே கிடையாது. ஒருவேளை நாம் நினைக்கலாம் இது காவிர்களை பற்றி சொல்லப்படுகிறது போலும், நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்குபவன் அவன் அல்லவா? இல்லை, இல்லை, இஸ்லாத்திற்குள் இருப்பவர்கள் இப்படி இருப்பார்கள். பின்னே அதற்குரிய ஆதாரம் இருக்கிறது. ஃபவைலுன் லில் முஸல்லீன், அவர்கள் தொழக்கூடியவர்கள், தொழக்கூடியவர்கள் அவர்கள். இந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்களுடைய தொழுகையும் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையை பற்றி அவர்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். அந்த தொழுகையிலே அவர்கள் புடுபோக்காக நின்று கொண்டிருப்பார்கள். அதிலே ஒரு கவனம் அவர்களுக்கு இருக்காது. நேரத்திற்கு தொழக்கூடிய ஒரு சிந்தனை இருக்காது. நினைத்தால் தொழுவார்கள், நினைப்பது போன்று தொழுவார்கள். அல்லதீனஹும் யுராஊன், பெரும்பாலும் அவர்கள் தொழுவது எதற்கு என்றால் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்கு. நானும் உங்களோடு தான் இருக்கிறேன், இந்த ஜமாஅத்திலே தான் இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் தொழுவார்கள். வயம்னஊனல் மாஊன், அவர்களுடைய அந்த பண்புகள் எப்படி இருக்கும் என்றால் இவர்களும் செலவழிக்க மாட்டார்கள். அடுத்தவர் செலவழிக்க சென்றால் கூட ஒரு ஊசி போன்ற அற்ப பொருளை கூட இவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொள்வார்கள் என்று allah அல் quran இலே அடையாளப்படுத்துகிறார். எனவே எப்படி இந்த islam த்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எம்மிலே tholohai என்ற ஒரு விடயம் ஆணித்தரமான அழகான ஒரு செயல்பாடாக காணப்பட வேண்டுமோ, அதே போன்று அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய அந்த பண்பு, பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டிய அந்த பண்பு எம்மிடம் காணப்பட வேண்டும். இந்த விடயத்திலே எம்மிலே அதிகமானோர் பொடுபோக்காக இருக்கிறோம் என்பது கசப்பான ஒரு உண்மையாகும். அதே போன்று இறுதியாக சூரத்துல் ஹாக்கா என்று சொல்லப்படக்கூடிய 69வது அத்தியாயத்தின் 25ஆம் வசனம் தொடக்கம் 37ஆம் வசனங்கள் வரை allah சொல்கிற போது, இடது கையிலே பட்டோலை கொடுக்கப்படக்கூடியவர்களை பற்றி allah சொல்கிறான். வஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலிஹி, நாளை மறுமையிலே எவருடைய இடது கையிலே பட்டோலை கொடுக்கப்படுகிறதோ, ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, அவன் சொல்லுவான், எனக்கு இந்த பட்டோலை கொடுக்கப்பட்டிருக்க கூடாது, வலம் அத்ரி மா ஹிசாபியா, கேள்வி கணக்கென்றால் என்னவென்று நான் அறியாதிருந்திருக்க வேண்டுமே, யா லைத்தஹா கானத்தில் காலியா, நான் மரணித்தவுடன் என்னுடைய காரியங்கள் எல்லாம் முடிவு பெற்றிருக்க வேண்டுமே சொல்லிவிட்டு சொல்லுவான், மா அக்னா அன்னி மாலியா, மா அக்னா அன்னி மாலியா, நான் சேர்த்த செல்வங்களால் எந்த ஒரு பிரயோஜனத்தையும் நான் காணவில்லை. யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், சிந்தித்துணர கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் இந்த சதக்கா, ஜக்காத், உதஹியா என்று வருகிற போது நினைத்தால் செலவழிக்க முடியும், இருந்தாலும் அதை சேர்த்து வைப்பதிலே ஒரு சுகம், அதை கொடுக்காமல் மறைத்து வைத்துக் கொள்வார்கள். நாளை மறுமையிலே அத்தை அவர்கள் புலம்புவார்கள், மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வங்களால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லையே, ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரம் எல்லாம் அழிந்து விட்டது என்று புலம்புவார்கள். தொடர்ந்து allah சொல்கிறான், ஹுதூஹு ஃபகுல்லூ, அவனுக்கு சொல்லப்படும், அவனை பிடியுங்கள், அவனை விலங்கிடுங்கள், சும்மல் ஜஹீம சல்லு, அவனை நரகத்திலே தள்ளிவிடுங்கள், சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் ஃபஸ்லுகு, அவனை 70 முழம் கொண்ட சங்கிலியால் பிணைத்து கட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு allah சொல்கிறான், இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம். இவன் செய்த குற்றங்கள் என்ன தெரியுமா? ஏன் இவனுக்கு இந்த நிலைமை தெரியுமா? இவன் மகத்தான அந்த ரப்பை இவன் பூரணமாக விசுவாசம் கொள்ளவில்லை. வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், அதே போன்று ஏழைகளுக்கு இவன் உணவளிக்குமாறு பிறரை தூண்டவும் இல்லை. ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுனா ஹமீம், இன்றைய தினம் அவனுக்கு நெருங்கிய நண்பர்கள் எவரும் இல்லை. வலா தஆமுன் இல்லா மின் கிஸ்லீன், இவனுக்கு புண்களில் இருந்து வடியக்கூடிய சீல் சலத்தை தவிர வேறு உணவும் இல்லை. லா யஅகுலுஹு இல்லல் காத்தியூன், இதனை குற்றவாளிகளை தவிர வேறெவரும் புசிக்க மாட்டார்கள் என்று allah அல் quran இலே அடையாளப்படுத்துகிறான். எனவே இந்த ஒவ்வொரு வசனங்களின் மூலம் நாம் மிக தெளிவாக புரிந்து கொண்ட ஒரு விடயம், ஏழைகள் விடயத்திலே, அவர்களுக்கு உணவளிக்கின்ற விடயத்திலே நாம் மிகவும் கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ அனாதைகள், ஏழைகள் எம்மை சூழ இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவளிக்கின்ற விடயத்திலே எமக்கு கடமை இருக்கிறது என்பதனை பொருளாதாரத்தை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளுக்கு இன்னும் ஒரு மனிதருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய அளவு எம்மிடம் பொருளாதாரம் இருக்குமாக இருந்தால் நாம் சொல்ல முடியாது எம்மிடம் வசதி இல்லை என்று. அந்த ஒருவருக்குள்ள உணவை வைத்து நாம் யாருக்காவது உணவளித்தோமா என்கிற ஒரு சிந்தனை நமக்கு தோன்ற வேண்டும். இதுவரைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை ஏழைகளுக்கு இந்த கடமையை உணர்ந்து நாம் செலவழித்திருக்கிறோம், உணவளித்திருக்கிறோம், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஒரு கடமையை நாம் சரியாக உணர வேண்டும். இறுதியாகவும் நான் கூறிக்கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், எம்மிலே அதிகமானோரின் சிந்தனை எம்முடைய பொருளாதாரம் இது எமக்கு மட்டும்தான் சொந்தம் என்று. ஆனால் அப்படி அல்ல. எம்முடைய சொத்து செல்வங்களிலே அடுத்தவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை உணர்ந்து நாம் அவர்களுக்கு எமது பொருளாதார ரீதியாக உதவிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த கடமைகளை சரியாக நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஒவ்வொன்றையும் சரியாக பார்த்து பார்த்து செய்து வரக்கூடிய அந்த தன்மை எம்மிடம் காணப்படுமாக இருந்தால் இந்த உதுஹையாவிலே பங்கெடுங்கள் என்று தனியாக ஒரு உபதேசம் செய்ய வேண்டிய தேவை ஏற்படாது. எனவே கடமையை உணர்வோம், அல்லாஹ்வை அஞ்சுவோம். நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய அந்த கூட்டத்தாரிலே இடம் பிடிப்பதற்குரிய செயல்பாடுகளை இந்த உலகிலேயே நாம் செய்து கொள்வோம். அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் அருள்பாலிப்பானாக என வேண்டி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.